இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி இந்த காலவரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை மீனவர்கள் ஆரம்பித்துள்ளனர். ராமேஸ்வரம் தங்கச்சிமடம் மீன்பிடி துறைமுகத்துக்கு அருகில் நடைபெற்ற மீனவர் சங்க கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது.
தொடர்ச்சியா கைது செய்யப்படுற அந்த மீனவர்களை கைது செய்யப்படாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மத்திய அரசாங்கம் மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இலங்கை சிறையில் இருக்கிற அந்த மீனவர்களை மீட்டு கொடுத்து இந்த நீண்ட காலமா இருக்கிற இந்த மீனவர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நாங்க இன்றைக்கு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தி காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ணி வருகின்ற மூணாம் தேதி தங்கச்சி மடத்துல மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்க பல முறை வெளியுறவுத்துறை அமைச்சரையும் எல்லாரையும் நாங்க சந்திச்சிருக்கிறோம். இந்த பிரச்சனை சம்பந்தமாக கிடப்பில் போடப்பட்ட இந்த பிரச்சனையை உடனே துரிதப்படுத்தி மீனவர்களையும் படகையும் மீட்டு கொடுத்து இந்த பாரம்பரிய பகுதியில மீன் பிடிக்கிற உரிமையை மீட்டு கொடுக்கணும்.
ஏற்கனவே நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இலங்கையில் இருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து இன்னைக்கு வந்து இலங்கையில் இருக்கு. இந்த சூழ்நிலையில மத்திய மாநில அரசாங்கங்கள் மீனவர் பிரச்சனையில இன்னைக்கு வந்து மெத்தன போக்க கையாண்டுகிட்டு இருக்காங்க. உடனடியா மத்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்தி இலங்கையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்து தரணும் அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்றிலிருந்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நாங்க அறிவிச்சிருக்கோம்.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் எமது கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த ராமேஸ்வரத்தை சேர்ந்த பதினேழு மீனவர்கள் கடந்த மாதம் இருபத்தொன்பதாம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த ஐம்பத்து ஐந்து படகுகளுடன் நானூற்று பதிமூன்று இந்திய மீனவர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.